Hi, welcome to Thulha channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது பன்னீர் பட்டர் மசாலா எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் தான் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஃப்யூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கலாம். நான்ஸ்டிக் பேன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் நல்லா சூடாகணும். நெய் நல்லா சூடான பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பன்னீரை வந்து இதில் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துப்போம். ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம், அதாவது ஹோம்மேட் பன்னீர், அதாவது வீட்லேயே எப்படி பன்னீர் செய்கிறதுன்னு. கீழே வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க கீழே லிங்க்கை ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ அதை நல்லா ஃப்ரை பண்ணலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும், நல்லா ஒரு ரெட்டிஷ் கலரில் ஆகட்டும், ஒரு மாதிரி ப்ரௌனிஷாக அந்த மாதிரி இருந்தால் கூட போதும். ஸோ இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா ஃப்ரைட் ஆகிடுச்சு. நம்ம எதுக்கு ஃப்ரை பண்ணுறோம் அப்படின்னா, அதாவது நம்ம வந்து அந்த கிரேவியில் போடுறச்ச பன்னீர் வந்து அப்படியே ஃபுல்லாக அப்படியே உடஞ்சி கரையாமல் இருக்கிறதுக்காக நம்ம இதை வந்து இப்படி போடுறோம். நல்லா ஃப்ரை பண்ணி போட்டால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நம்ம ஃப்ரை பண்ணுறோம். ஸோ இப்போ நம்ம எல்லாத்தையும் ஃப்ரை பண்ண அந்த பன்னீரை பூரா ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து நம்ம இதே பேன் தான் யூஸ் பண்ண போகிறோம். எதுக்குமே நம்ம பேன் சேஞ்ச் பண்ண போகிறதில்ல. ப்ளஸ் அந்த பேனை நம்ம வாஷ் பண்ண போகிறதும் இல்லை. ஸோ அந்த கிரேவி அந்த ஸ்மெல்லு எல்லாமே அதில் இருக்கணுன்றதுக்காக. அடுத்தது வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2லேருந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து அதில் வந்து ஒரு 3 வெங்காயம் வந்து நல்லா க்யூப் க்யூபாக கட் பண்ண வெங்காயத்தை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப பொடிசாக நறுக்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம இதை மிக்சியில் அரைக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ வெங்காயம் கொஞ்சம் வேகட்டும், ரொம்ப நேரம் வேகணும்லாம் அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு 20% வெந்தால் கூட போதும். இப்போ அடுத்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து 3 வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கனால இப்போ நான் 2 தக்காளி அந்த அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு குவான்டிட்டி வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
இப்போ நான் இந்த செய்கிறது வந்து இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 பேர் தாராளமாக சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு நிறையா வரும். ஸோ இப்போ வந்து மூடி போட்டு மூடிடலாம். ஸோ வெங்காயம் தக்காளி ஒரு 50% அளவுக்கு வெந்தால் கூட நம்மளுக்கு போதும். பாருங்கள், ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் கிடையாது. நல்லா இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக நம்ம இஞ்சி பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்கக்கூடாது. ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்க்கணும். ஏன்னா இதில் நம்ம மசாலா ஆட் பண்ணுறனால கொஞ்சமாக சேர்த்தா போதும். இப்போ மசாலா வந்து என்னென்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, மிளகாய் தூள், அதாவது நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் எடுத்திருக்கேன். ஸோ அது 1.5 ஸ்பூன் அளவுக்கும், மஞ்சள் தூள் 1 ஸ்பூன், அடுத்தது தனியாத்தூள் 1 ஸ்பூன், எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கரம் மசாலா வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் என்னென்ன மசாலா இருக்கோ அந்த மசாலா சேர்த்துக்கோங்க. அது மசாலானோடனே சாம்பார் பொடிலாம் சேர்க்காதீங்க. அந்த chicken masala, chicken 65 masala, chilli masala, எந்த மசாலா இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. மசாலா வந்து நல்லா கொஞ்சம் வேவட்டும். அந்த மசாலாவுடைய பச்சை ஸ்மெல் வந்து போட்டும். ரொம்ப ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். ஃபஸ்ட்டு வந்து பன்னீர் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அடுத்தது இந்த மசாலா ஃப்ரை பண்ணது எல்லாத்தையுமே மிக்ஸி ஜாரில் போட்டு இதை வந்து கீழே வச்சிடலாம். ஸோ இதோடு நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுக்கு இனிமேல் குக் பண்ண வேண்டிய வேலை கிடையாது. இதை வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு அரைக்கணும். அதுக்கு முன்னாடி இது வந்து நல்லா ஆறணும். சூட்டோடு போட்டு அரைச்சிங்க அப்படின்னா அப்புறம் மிக்சியில் அப்படியே ஓப்பன் ஆகி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆயிரும். ஸோ உங்களுக்கு தான் இதாயிரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் நேரம் அடுப்பு விட்டு கீழே வச்சு ஒரு 5 மினிட்ஸ் கொஞ்சம் ஆற விடுங்க. ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு அதை வந்து நல்லா மிக்சியில் வந்து நல்லா போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லா ஓரளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஆனால் திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற அந்த இதை வந்து இப்போ மிக்ஸி ஜாரில் சேர்த்தாச்சு. இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சாச்சு. இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நீங்கள் கொஞ்சம் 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 ஓரளவுக்கு இதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. அதே ஃப்ரை பண்ண பேனில் தான் நம்ம எல்லாமே பண்ணுறோம். இதில் வந்து ஒரு ஏலக்காய், பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, இது ரெண்டு ரெண்டு எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஸ்மெல்லுக்காக போடுறோம். இப்போ இதில் போட்டுக்கலாம். இதில் போட்டு லேசாக பொரி அப்படியே கொஞ்சம் இதான பிறகு ஃப்ரை பண்ணி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட் இருக்குல்ல, அந்த பேஸ்ட்டை வந்து இந்த ஆயிலை வந்து நம்ம ஆட் சேர்த்து ஆயிலை வந்து போர் பண்ணிக்கலாம்.
ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான் இது, ரொம்ப கஷ்டம் கிடையாது. இப்போ பாருங்கள், நான் வந்து இது பண்ணியிருக்கோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு இன்னும் கொஞ்சம் நம்ம அலசி ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அந்த இது ஊற்றுனது அப்படியே கலர் வந்து அப்படியே அந்த ஆயிலோடைய அந்த அந்த கலர் வந்து அப்படியே சேஞ்ச் ஆகும். பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கொஞ்சம் கொதி வந்த பிறகு, கொதி வரத்துக்கு நம்ம மூடி வச்சு கொஞ்ச நேரம் கொதி வரட்டும். இந்த பாருங்கள், நல்லா கொதித்து வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து வறுத்து வச்சுருக்கிற அந்த பன்னீரை வந்து இதில் சேர்த்துக்கலாம். எல்லா பன்னீரும் நம்ம இதில் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ ஒரு 5 மினிட்ஸ் கொஞ்சம் குக் ஆகட்டும். அதில் மசாலாலாம் நல்லா பிடிக்கும் பன்னீரில். நம்ம அதை ஃப்ரை பண்ணி வச்சுருக்கனால மசாலாலாம் நல்லா பிடிக்கிறதுக்காக ஒரு 5 மினிட்ஸ் இருந்தால் போதும். 5 மினிட்ஸ் கழித்து திறந்து பார்க்கலாம். பாருங்கள், பர்ஃபெக்டாக சூப்பராக ரெடி ஆச்சு. ஃபைனல் டச்சில் கொஞ்சமாக பட்ரு வந்து இதில் சேர்த்துக்கலாம். பட்ரு சேர்த்து ஜஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடணும். ஏன்னா பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு ஃபைனல் டச்சு பட்டர் தான். ஸோ பட்டரு இல்லை நெய் எது இருக்கோ அதை கடைசியாக போட்டு மூடி வச்சுருங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கலர் அப்படியே ஃபுல்லாக மேலே வந்துருச்சு. ஃபைனல் ஸ்டேஜில் வந்து நீங்கள் அப்படியே மல்லித்தூளை அப்படியே தூவி விட்டீங்க, சாரி மல்லியை வந்து அப்படியே தூவி விட்டீங்க அப்படின்னா சூப்பராக ரெடி ஆயிரும். ஸோ செம்மையான டேஸ்டியான பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆகிடுச்சு. வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய ரெசிப்பியை லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க. இது கீழே இருக்க லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸியான மெத்தட், ரொம்ப டேஸ்டானது. ஸோ வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப பிகினர்ஸ் கூட இதை ட்ரை பண்ணலாம். அந்த அளவுக்கு ஈஸியான ஒரு ரெசிபி தாங்க இது. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணிவிட்டு இது எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். So thank.